ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சோமானத்தில் நிலைத்திருப்பதுதான், அதாவது சுய கௌரவத்தில் நிலைத்திருப்பதுதான் அனைத்து பொக்கிஷங்கள் மற்றும் குஷியின் சாவியாகும். பாப்தாதா சொல்கிறாங்க, இன்றைய சபை சோமானத்தில் நிலைத்திருக்கக்கூடிய, அதாவது சுய கௌரவத்தில் நிலைத்திருக்கக்கூடிய, அனைவரையும் சுய பாவனையில் பார்க்கக்கூடிய மற்றும் ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் நல் விருப்பங்கள் வைக்கக்கூடியவர்களுடையது. இந்த மூன்று விஷயங்களுமே, அதாவது தனக்காக சுவமானம், மற்றவர்களுக்காக சுயத்தின் பாவனை மற்றும் எப்பொழுதும் நல் விருப்பங்கள் வைத்திருக்கும் அந்த மாதிரியான நிலை எப்பொழுதும் சகஜமாக இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. சகஜமாக அதில் நிலைத்திருப்பது மற்றும் கஷ்டப்பட்டு அந்த நிலையில நிலைத்திருப்பது, இதனுடைய வித்தியாசத்தையோ தெரிஞ்சே இருக்கீங்க. தற்சமயம் இந்த நிலை எப்பொழுதும் சகஜமாக மற்றும் இயல்பாக இருக்கணும். எப்பொழுதும் மற்றும் இயல்பாகவே ஏன் அந்த நிலை இருப்பதில்லை அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. இதற்கான மூல காரணம் சோமானத்தில் நிலைச்சிருக்கிறது இல்லை. சோமானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நடைமுறை வாழ்க்கையில் தாரணை ஆகிடுச்சு அப்படின்னா சுலபமாகவே சம்பூர்ண நிலையை அடைய முடியும். சோமானத்தில் நிலைத்திருப்பதனால் இயல்பாகவே அனைவருக்காகவும் சுயத்தினுடைய பாவனை மற்றும் நல் விருப்பங்கள் ஏற்பட்டுடும். இந்த சோமானத்தில் நிலைத்திருப்பது முதல் பாடம். சோமானத்தில் நிலைத்திருப்பது தான் வாழ்க்கையினுடைய விடுகதைக்கு தீர்வு காண்பதற்கான சாதனம். தொடக்கத்திலிருந்து இதுவரை நான் யார் என்ற இந்த விடுகதைக்கு பதில் கண்டுபிடிப்பதிலேயே ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. ஆரம்பத்தில் எப்போ ஸ்தாபனையினுடைய காரியம் தொடங்கியதோ அப்போ அனைவருக்கும் என்ன சொன்னீங்க? Who am I? அதாவது நான் யார். இவர்கள் அனைவருடைய ஒரே பாடம் what am I என்பதுதான் என்று அனைவரும் தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் அந்த அளவுக்கு உறுதியாக நினைவில் இருந்தது. அதே ஒரு பாடம் இதுவரையிலும் நடந்து கொண்டிருக்குது. ஆகையினால இதை விடுகதை அப்படின்னு சொல்றது. இந்த இவ்வளவு சிறிய விடுகதையே உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமணர்களையும் தோல்வி அடைய செஞ்சிடுச்சு.
பிரம்மப்படைய செய்தது, அதாவது சம்பூர்ண முறையில் தீர்வு காண முடியலை. சோமானத்துக்கு பதிலாக தேக அபிமானம் மற்றும் மற்ற ஆத்மாக்களுக்காக அபிமானத்தினுடைய பார்வை ஏற்பட்டுடுது. அப்படின்னா என்னன்னு சொல்றது? இந்த விடுகதைக்கு தீர்வு கிடைச்சிருச்சா அல்லது இதுவரையிலும் தீர்வை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? நான் யார் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையின் மேல் அனைத்து ஞானமும் அடங்கியிருக்குது. இந்த ஒரு வார்த்தை தான் குஷியினுடைய பொக்கிஷம். நான் யார் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையின் மேல்தான் அனைத்து ஞானமும் அடங்கியிருக்குது. இந்த ஒரு வார்த்தை தான் குஷியினுடைய பொக்கிஷம். அனைத்து சக்திகளினுடைய பொக்கிஷம், ஞான செல்வத்தினுடைய பொக்கிஷம், மூச்சு மற்றும் நேரத்தினுடைய பொக்கிஷத்தின் சாவி. சாவி கிடைச்சிருச்சு இல்லையா? எந்த நாள் உங்களுடைய ஜென்மம் ஏற்பட்டதோ அப்படி அனைத்து பிராமணர்களின் பிறந்த நாள் அன்று பரிசு கிடைக்குதுதான் இல்லையா? அப்படி தந்தை கொடுத்திருக்கும் இந்த பிறந்த நாள் பரிசை எப்பொழுதும் உபயோகம் செய்து கொண்டே இருங்க. அப்போ நிரந்தரமாக அனைத்து பொக்கிஷங்கள்னால் நிரம்பியவராக ஆக முடியும். அந்த மாதிரி அனைத்து பொக்கிஷங்களால் நிரம்பிய ஆத்மாவின் உள்ளத்திலிருந்து ஒவ்வொரு நேரமும் குஷியினுடைய ஊக்கத்துல எந்த ஓசை வெளியாகுது? வாயினுடைய ஓசை இல்லை, ஆனால் உள்ளத்தின் ஓசையாக என்ன வெளியாகுது? தொடக்கத்துல பிரம்ம பாபாவினுடைய உள்ளத்தினுடைய ஓசையாக என்ன இருந்தது? ஆஹா நான் ஆஹா ஆஹா என்று எப்படி மற்றவர்களை பாராட்டுறோம் இல்லையா? அதே மாதிரி ஆஹா நான், இது சோமானத்தின் வார்த்தையாகுமே அன்றி தேக அபிமானத்தின் வார்த்தை கிடையாது. நான் யார் என்ற சாவியை ஒன்று போட தெரியல அல்லது வச்சிக்க தெரியல. ஆகையினால தேவையான நேரத்தில் நினைவு வர்றது கிடையாது. இந்த சாவியை திருடுவதற்காக மாயாவும் இவருக்கு ஒரு நொடிக்கான கவனக்குறைவன் தூக்க கலக்கம் வந்தால் சாவியை திருடலாம் அப்படின்னு நாலாபுறமும் சுற்றி வருது. எப்படி இன்றைய நாட்களினுடைய கொள்ளைக்காரர்கள் முதல்ல மயக்கமடைய செய்கிறாங்க, அதே மாதிரி மாயாவும் சோமானத்தின் உணர்வை, அதாவது நினைவை போக்கி மயக்கமடைய செய்து விடுது. ஆகையினால எப்பொழுதும் சோமானத்தின் உணர்வுல இருங்க. அமிர்த வேளையில உங்களுக்கு நீங்களே இந்த பாடத்தை உறுதி செய்வீங்க. அதாவது நான் யார் அப்படிங்கிறத மீண்டும் ரிவைஸ் செய்யுங்க. அமிர்த வேளையில இருந்தே இந்த சாவியை தன்னுடைய காரியத்தில் ஈடுபடுத்துங்க. மேலும் என்னென்ன கஜானாக்கள் கூறியிருந்தோமோ அவற்றை என்னென்ன பொக்கிஷம் கிடைச்சிருக்குது அப்படின்னு அடிக்கடி பாருங்க. மேலும் தேவைக்கு ஏற்றபடி அந்த அனைத்து பொக்கிஷங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில உபயோகிங்க.
வங்கி கணக்கினுடைய இருப்பை மட்டும் உருவாக்காதீங்க. ஆனால் அதை காரியத்தில் ஈடுபடுத்துங்க. அப்போ சுலபமாகவே எப்படி நினைவோ அப்படி நிலை ஏற்பட்டுடும். எப்படி சென்ற கல்பத்தின் நினைவு சின்னமான சாஸ்திரத்தில் தந்தைக்காக எழுதியிருக்கிறாங்க, நான் யார் அப்படின்னா அனைவரையும் விட உயர்ந்தவர் என்று வர்ணிக்கப்பட்டு இருக்குது. அதே மாதிரி எப்படி தந்தையின் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுடைய மகிமை இருக்குது அப்படின்னா, பகவானாகிய தந்தை என்ன மகிமை செய்கிறார்? உயர்ந்ததிலும் உயர்ந்த குழந்தைகள். அந்த மாதிரி தன்னுடைய அதாவது சிரேஷ்டமான சோமானத்தை எப்பொழுதும் நினைவில் வைங்க. உயர்ந்த தந்தையின் குழந்தையிலிருந்து அதிபதி ஆகுபவர். சுயம் தந்தை உயர்ந்த ஆத்மாக்கள் நம்முடைய மாலையை உருட்டுறார். தந்தையினுடைய மகிமையை ஆத்மாக்கள் செய்கிறாங்க. ஆனால் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய மகிமையை சுயம் தந்தை செய்கிறார். மிக உயர்ந்த ஆத்மாக்களின் சகயோகம் அன்றி தந்தையும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் அந்த மாதிரி உயர்ந்த சோமானம் உடையவங்க. தந்தையை அனைத்து சம்பந்தங்களினால் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் தந்தையின் அறிமுகம் கொடுக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள். ஒவ்வொரு கல்பத்திலும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையுடன் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாகத்தை செய்யக்கூடியவங்க. சங்கமயுகத்தில் தந்தையையும் தன்னுடைய அன்பு மற்றும் உறவு அப்படிங்கிற கயிறுகளால் கட்டி போடுறவங்க அப்படிங்கிற இந்த சோமானம்தான் அனைத்தையும் விட மிக உயர்ந்த சோமானம். தந்தையையும் சாக்காரத்தில் தனக்கு சமமாக ஆக்கக்கூடியவங்க. தந்தை நிராகார ரூபத்தில் தனக்கு சமமாக ஆக்கிறார். மேலும் நீங்கள் நிராகாரமானவரையும் சாக்காரத்தில் வருவதில் அவரை உங்களுக்கு சமமாக ஆக்குறீங்க. மேலும் சுயம் நீங்கள் தந்தையின் அனைத்து மகிமைக்கும் சமமானவர்களாக ஆகிறீங்க. ஆகையினால தந்தையும் நீங்கள் மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நான் யார் என்று இப்பொழுது புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னவாக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் அப்படின்னு அப்படியே தன்னை தெரிந்து கொள்வதனால எப்பொழுதும் சோமானத்தில் இருப்பீங்க. மேலும் தேக அபிமான இருந்து இயல்பாகவே விலகி இருப்பீங்க. சோமானத்தின் எதிரில் தேக அபிமானம் வரவே முடியாது. ஆகையினால தன்னுடைய பிறந்த நாள் பரிசை எப்பொழுதும் தன்னிடம் பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. அலட்சியத்தில் மறந்துடாதீங்க. இதன் மூலமாகத்தான் இயல்பாக, சகஜமாக மற்றும் நிரந்தரமாக அனைவருக்காகவும் சுயத்தின் பாவனை மற்றும் சுய விருப்பங்கள் இருக்கும். புரிந்ததா? விடுகதையோ சுலபமானதுதான் இல்லையா? புத்திசாலிக்காக சுலபமானது, மேலும் அலட்சியமான ஆத்மாக்களுக்காக ஆழமானது.
நீங்கள் அனைவருமே எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்திசாலி குழந்தைகள் தான் இல்லையா? புத்திசாலிகள் மட்டும் இல்லை, ஆனால் எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்திசாலி குழந்தைகள். நல்லது. அந்த மாதிரி விசால புத்தி, அனைத்து விஷயத்திலும் எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்தியை தாரணை செய்யக்கூடிய, அனைத்து ஆத்மாக்களை அநேக விதமான எல்லைக்குட்பட்ட விஷயத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய, அந்த மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்தி உடைய, எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்திசாலி, எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு உடைய, எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் மற்றும் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி மிக உயர்ந்த ஆத்மாக்களுக்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தைக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. வரதானம். தந்தையின் அன்பின் பாலனை மூலமாக சகஜ யோகி வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய நினைவில் இருப்பவரிலிருந்து சக்திசாலியான சொரூபமானவர் ஆகுக. பாபாவினுடைய நினைவில் இருப்பவரிலிருந்து சக்திசாலியான சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா தந்தையின் அன்பின் பாலனை மூலமா சகஜ யோகி வாழ்க்கையை உருவாக்கணும். முழு உலகத்தின் ஆத்மாக்கள் பரமாத்மா தந்தையே என்று சொல்றாங்க. ஆனா பாலனை மற்றும் படிப்புக்கு உரியவர்களாக ஆவறது கிடையாது. முழு கல்பத்துல நீங்க மிக குறைந்த ஆத்மாக்கள் இப்பொழுதுதான் இந்த பாக்கியத்துக்கு பாத்திரமானவர்களாக ஆகிறீங்க. அப்படி இந்த பாலனையின் நடைமுறை சொரூபம் சகஜ யோக வாழ்க்கை. இந்த பாலனையின் நடைமுறை சொரூபம் சகஜ யோகி வாழ்க்கை. தந்தை குழந்தைகளின் எந்த ஒரு கஷ்டமான விஷயத்தை பார்க்க முடியாது. குழந்தைகள் அவர்களே யோசித்து யோசித்து கஷ்டமாக்கிடுறாங்க. ஆனால் நினைவு சொரூபத்தின் சமஸ்காரங்களை வெடி வெளிப்படுத்தினீங்க அப்படின்னா சக்தி வந்துவிடும். நினைவு சொரூபத்தினுடைய சமஸ்காரங்களை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் சக்தி வெளிவந்துவிடும். முழு உலகத்தினுடைய ஆத்மாக்கள் பரமாத்மாவை தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாலனை மற்றும் படிப்பிற்கு உரியவர்களாக ஆகிறது கிடையாது. முழு கல்பத்துல நீங்க மிக குறைந்த ஆத்மாக்கள் இப்பொழுதுதான் இந்த பாக்கியத்துக்கு பாத்திரமானவர்களாக ஆகுறீங்க. அப்படி இந்த பாலனையின் நடைமுறை சொரூபம் சகஜ யோகி வாழ்க்கை. தந்தை குழந்தைகளின் எந்த ஒரு கஷ்டமான விஷயத்தை பார்க்க முடியாது தந்தையால.
குழந்தைகள் அவர்களையும் யோசித்து யோசித்து கஷ்டமாக்கிடுறாங்க. ஆனால் நினைவு சொரூபத்தினுடைய சமஸ்காரங்களை வெளிப்படுத்தினீங்க அப்படின்னா சக்தி வந்துவிடும். ஸ்லோகன்: எப்பொழுதும் கவலையற்ற நிலையின் அனுபவம் செய்ய வேண்டுமென்றால் ஆத்ம சிந்தனை மற்றும் பரமாத்ம சிந்தனையை செய்யுங்கள். ஆத்ம சிந்தனை மற்றும் பரமாத்ம சிந்தனையை செய்யும் பொழுது எப்பொழுதும் கவலையற்ற நிலையினுடைய அனுபவம் செய்யலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.